முக்கியமானது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இது தெரியாம தான் அந்த தேற்றங்கள் செய்ய கஷ்டப்படுறது. சரியா? சமாந்தர கோடுகளுக்கு இடையான தொடர்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்படி ரெண்டு கோடுகள் இருக்கு. ரெண்டு கோடு, இரண்டு நேர்கோடுகளுக்கு இடையிலான செங்குத்து தூரம் சமனெனின் அவை, சரியா, செங்குத்து தூரம் எல்லா இடங்களும் சமனெனின் அவ்விரு கோடுகளும் சமாந்தர கோடுகள் ஆகும். இந்த சமாந்தர கோடுகளுக்கு இடையில இப்படி ஒரு கோடு இடைவெட்டுது. சரியா? இந்த இடைவெற்ற கோடை வந்து குறுக்கோடி அப்படின்னு சொல்லுவோம். குறுக்கோடி, குறுக்கால ஓடுறனால அவரை குறுக்கோடி அப்படின்னு சொல்றோம். சமாந்தர கோடுகளுக்கு இடையில ஒரு குறுக்கோடி இடைவெட்டும் போது நமக்கு மூன்று, சரியா, மூன்று வித்தியாசமான கோணங்கள் கிடைக்கும். முதலாவது ஒத்த கோணங்கள். சரியா? ஒத்த கோணங்கள். ஒத்த கோணங்கள் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா பருமன்ல சமனா இருக்கும். சரியா? பருமன்ல சமனா இருக்கும். நான் உதாரணத்துக்கு கேபிட்டல் எஃப் வடிவத்தை வைத்து நீங்க ஒத்த கோணங்களை அடையாளப்படுத்தலாம். சரியா? பாருங்க, இங்க ஒரு கேபிட்டல் எஃப் வடிவம் வருதா? ஆகவே இங்க வார கோணமும் இந்த வார கோணமும் எப்படி இருக்கும்? ஒத்த கோணங்களா இருக்கும். சரியா? நான் இந்த இடத்துல அடையாளப்படுத்தி காட்டுறேன். இவரும் இவரும் ஒத்த கோணங்களாக இருக்கும். சரியா? இது ரெண்டுமே ஒத்த கோணங்களாக இருக்கும். ஒத்த கோணங்கள் என்ன செய்யும்? பருமனில் சமன். அதுதான் முக்கியம். ஒத்த கோணங்கள் வந்து பருமன்ல சமனா இருக்கும். ஒத்த கோணங்களும் ஒன்று விட்ட கோணங்களும் பருமன்ல சமனா இருக்கும். இங்க ஒரு எஃப் ஷேப் அந்த மாதிரி பாருங்க, இந்த பக்கம் கொஞ்சம் திரும்பின மாதிரி ஒரு எஃப் வடிவம் வருது. இதுவும் ஒத்த கோணங்கள் தான். இவை இரண்டும் ஒன்றுக்கொன்று பருமனில் சமனா இருக்கும். அந்த மாதிரி இந்த ஷேப்ல ஒரு எஃப் இருக்கு பாருங்க, இந்த இடத்துல ஒரு எஃப். இந்த கோணங்களும் ஒன்றுக்கொன்று சமனாக இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கம் திரும்பின மாதிரி ஒரு எஃப் இருக்கும். இவையும் ஒன்றுக்கொன்று பருமனில் சமனாக இருக்கும். ஒத்த கோணங்கள் பருமனில் சமனாக இருக்கும். கேபிட்டல் எஃப் வடிவத்தை வைத்து ஒத்த கோணங்களை அடையாளப்படுத்தி கண்டுபிடிக்க முடியும். அடுத்த டைப் ஆஃப் கோணங்கள் ஒன்று விட்ட கோணம். சரியா? ஒத்த கோணம், அடுத்து ஒன்று விட்ட கோணம். இரண்டாவது டைப் ஒன்று விட்ட கோணம். ஒன்று விட்ட கோணத்தை அடையாளப்படுத்துறதுக்கு ஒன்று விட்ட கோணங்களும் எப்படி செய்யும், என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பருமன்ல சமனாக இருக்கும். ஒன்று விட்ட கோணங்களை அடையாளப்படுத்த நம்ம கேபிட்டல் ஜெட் வடிவத்தை யூஸ் பண்ணலாம். பாருங்க, இந்த ஜெட்ல வார இந்த ரெண்டு கர்வ்ல வார பெரும்பாலும் பாஸ் பேப்பர்ஸ்ல ஒன்று விட்ட கோணங்கள் கேள்விதான் இருக்கு. பாருங்க, இந்த பக்கம் கொஞ்சம் விரிந்த மாதிரி இந்த பக்கமா திரும்பின மாதிரி ஜெட் மாதிரி இருக்குதானே, ஜெட்னு இதை ஒத்துக்கொள்வோம். சரியா? அதை ஒத்துக்கொண்டு ஆகவே இந்த கோணமும் இந்த கோணமும் ஒன்று விட்ட கோணங்களாக இருக்கும். ஒன்று விட்ட கோணங்களும் பருமனில் ஒன்றுக்கொன்று சமனாக இருக்கும். மூன்றாவது டைப் ஆஃப் கோணம் என்னன்னு பாத்தீங்கன்னா நேய கோணம். சரியா? மூன்றாவது வந்து நேய கோணம். நேய கோணம் இவங்க ரெண்டு பேர் மாதிரியும் இல்லை, அவர் கொஞ்சம் வித்தியாசமானவர். நேய கோணம்.
நேய கோணம் என்ன செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி நேரடியான எந்த தொடர்பும் இல்லை, பருமன்ல சமனா இருக்கும் அந்த மாதிரி இல்லை. சரியா? ஒத்த கோணத்துக்கும் ஒன்றுவிட்ட கோணத்துக்கும் கேபிட்டல் எஃப் கேபிட்டல் Z வைத்து பயன்படுத்தணும். நேய கோணங்கள் பானா வடிவம். சரியா? பானா ஷேப். இந்த வடிவம் இந்த மாதிரி பானா இருக்கலாம், தலைகீழான பானா இருக்கலாம். சரியா? என்ன இருக்கும்னா இந்த ரெண்டு கோணங்களையும் கூட்டும் போது 180 பாகையா இருக்கும். அதுதான் நேய கோணங்களுக்கு இடையிலான தொடர்பு. பாருங்க, இந்த பானா ஷேப் மாதிரி வருது தானே, வித்தியாசமான வித்தியாசமான பானா ஷேப் வரலாம். அந்த மாதிரி இந்த இதுலயும் ஜெட்ல பாருங்க, இந்த சைட் திரும்பின மாதிரி ஜெட் கூட வரலாம் உங்களுக்கு, இந்த பக்கம் விரிந்த ஜெட் கூட வரலாம். சரியா? இதெல்லாமே வரைந்து நோட் பண்ணி வைத்துக் கொள்ளுங்க. ஒன்றுவிட்ட கோணம் இந்த மாதிரி எல்லாம் வடிவத்துல வரலாம். ஜெட் வைத்து அடையாளப்படுத்தலாம். நேய கோணங்கள் என்னத்தை வச்சு அடையாளப்படுத்த முடியும்? பானா வடிவம். நேய கோணங்களின் கூட்டுத்தொகை 180 பாகை. சரியா? நேய கோணங்கள் சமன்னு சொல்லக்கூடாது. ஒத்த கோணங்கள் பருமன்ல சமன், ஒன்றுவிட்ட கோணங்கள் பருமன்ல சமன். ஆனா நேய கோணங்கள் பானா வடிவத்தில் இருக்கும். அந்த இரண்டு கோணங்களையும் கூட்டும் போது, இவரையும் இவரையும் கூட்டும் போது, இங்க பாத்தீங்கன்னா இதையும் இதையும் கூட்டும் போது 180 பாகை, இதையும் இதையும் கூட்டும் போது 180 பாகை. இங்க ஒரு பானா வடிவம் வருது தானே. ஆனா கட்டாயம் மற்றைய ரெண்டு கோடு இவங்க ரெண்டு பேரும் சமாந்தரமா இருந்தா அதற்கு இடையில ஒரு குறுக்கோடி ஓடும் போது மாத்திரம்தான் நம்ம இதை பயன்படுத்த முடியும். சமாந்தரம் இல்லைன்னா அந்த இடத்துல ஒத்த கோணம், ஒன்றுவிட்ட கோணம், நேய கோணம் பயன்படுத்த முடியாது.